Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனது அன்பான தனுசு ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாத ராசி பலன். அப்படி இப்படி 7 மாசம் ஓடி போச்சு. தனுசு ராசி என்பவர்கள் ஓரளவுக்கு சந்தோஷமா இருந்தீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது, பரவாயில்லை. ஓரளவுக்கு, அதாவது சொல்றது ஓரளவுக்கு something is better than nothing அப்படிங்கிற மாதிரி ஓரளவுக்கு பரவாயில்ல, ஏதோ ஒரு லைஃபை லீட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கீங்க. அந்த வகையில் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் எப்படிப்பட்ட மாதம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது 7, 10 குடைய அதிபதி புதன். புதன் வந்து உங்களுக்கு ஜீவனாதிபதி, களத்திராதிபதி. அவர் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா களத்திரஸ்தானத்தில் ஆட்சி அமைத்து அற்புதமா இருக்கார். ஓரளவுக்கு வாழ்க்கை துணை மூலமா சந்தோஷம், நண்பர்களின் மூலமாக சந்தோஷம் உங்களுக்கு இருக்குங்க. இருந்தாலும் 2 நாள் தான் இருக்கார். 3/8/2025 அவர் எங்க வர்றாருன்னா உங்களோட அஷ்டமராசிக்கு வந்துடுறார். அஷ்டம ராசிக்கு வந்தாலே சூப்பர். ஏன்னா புதன் வந்து 8ஆம் இடத்துல மறைந்தார் அப்படின்னாலே மறைந்த புதன் நிறைந்த லாபத்தை தான் கொடுப்பார். உத்தியோகத்துல ஒரு முன்னேற்றம், லாபம், உயர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரத்துல லாபம் கண்டிப்பாக அமையும். நீங்க எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமா இருக்கும். படிக்கிற குழந்தைகள்லாம் சூப்பராக படிக்கக்கூடிய ஒரு அறிவுத்திறன் அந்த குழந்தைகளுக்கு நல்லபடியாக கிடைக்கும். நல்ல டீப்பாக அந்த கவனிப்பாங்க பாருங்க, அற்புதம். அதனாலே நல்ல ஒரு ஒர்க் அவுட் பண்ணுவாங்க, நல்ல ஒரு மதிப்பெண்கள் அந்த குழந்தைகளுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. 25/8/2025 முதல் இந்த புத பகவான் எங்க வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்கு வந்துடுவார். 9ஆம் இடம் பரவாயில்லை, ஏன்னா அங்கே கேதுவும் இருக்கார், கொஞ்சம் குழப்பம் இருக்காது. ஏன் அப்படின்னா புதனும் கேதுவும் ஒரு வித அண்டர்ஸ்டாண்டிங் தான். ஏன்னா கேது ஞானக்காரகன், புதன் அறிவுக்காரகன். அறிவு இருந்தால் தான் ஞானம் வரும், சரியா? அறிவே இல்லாதவனுக்கு ஞானம் வந்து என்ன பண்றது சொல்லுங்க. அப்ப ஞானம் பிளஸ் அறிவு ரெண்டு சேர்ந்த உடனே ஒரு நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்குங்க. 6, 11 கொடையாதிபதி சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பகிரனுராகாதிபதி, லாபாதிபதி. அவர் எங்க இருக்காருன்னா களத்திரஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 7ஆம் இடத்துல. வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க, உத்தியோகத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது, தொழில் வியாபாரத்துல நிதானமான சூதனமான போக்கை கடைபிடிப்பது, இதெல்லாம் வச்சுக்கணும். அடுத்தபடியாக 21/8/2025 முதல் இந்த சுக்கிர பகவான் எங்க வராருன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம ராசிக்கு வந்துடுறார். அவரும் மறைந்துடுறார். 8ஆம் இடம்னாலே மறைவு, 6, 8, 12. அப்ப 8ஆம் இடத்துல மறைந்த சுக்கிரன் கண்டிப்பா நிறைய நன்மைகளை செய்வார். சூப்பரா விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, வெளியூர்ல வெளிநாட்டு பயணங்கள், இந்த மாதிரிலாம் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உத்தியோகத்துல இடமாற்றம் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தபடியா உங்களோட கடன் சுமை கொஞ்சம் குறையும், உடல் ஆரோக்கியம் நல்லபடியா இருக்கும். 5, 12 குடையாதிபதி செவ்வாய். அந்த பஞ்சமாதிபதியும் விரையாதிபதியுமான செவ்வாய் பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 10ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா 10ஆம் இடம்ங்கிறது 2 விஷயம், திக்பலம் ஒன்று, அடுத்தபடியா உபஜயஸ்தானங்கள்ல அதுவும் ஒன்று. ஸோ ஒரு வேலையை நீங்கள் செஞ்சீங்கன்னா இரட்டிப்பு வருமானம் கிடைக்கும். அதாவது எப்படி இந்த வேன் ஓட்டுறவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, அந்த இதெல்லாம் கார் இந்த டிராவல்ஸ் வச்சு ஓட்டுறாங்க பாருங்க, அவங்களுக்குலாம் நல்ல வருமானம் கிடைக்கும். அவங்க ஒரு சின்ன பிளான் போடுவாங்க, அது நல்ல ஒரு ஒர்க் அவுட் ஆகி ஒரு டபுள் இன்கம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அவங்களுக்குலாம் கண்டிப்பாக இருக்குங்க. சீருடை பணியாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் நண்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக, மிக அருமையாக வந்து சேரும். குழந்தைகளின் முன்னேற்றம் வியக்க வைக்கும். குழந்தைகளுக்காக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் வாங்கப்பட்ட திட்டம் வெற்றி அடையும். ஏன்னா பூமிக்காரகன் 10ஆம் இடத்துல இருக்கார். ஸோ 12ஆம் இடத்த அதிபதி எங்க இருக்கார்? ஜீவனஸ்தானத்துல. கண்டிப்பா நீங்க வாங்கக்கூடிய ஒரு வீடு நல்லபடியான ஒரு மனையா அமையும். பாக்யாதிபதி சூரிய பகவான் அவர் எங்க இருக்காருன்னா அஷ்டம ராசியில இருக்கார். இதுதான் கொஞ்சம் குழப்பம் இருக்கு உங்களுக்கு. ஏன்னா 8ஆம் இடத்துல இருக்கிற சூரிய பகவான் கொஞ்சம் குழப்பத்தை கொடுக்குறாரு. ஏன்னா பாக்கியத்தை கொஞ்சம் தடை பண்றார். என்னன்னா கொஞ்சம் அனுபவிக்க முடியாத சூழல். ஆனாலும் அதை மீறி நீங்க சில ஒர்க் அவுட் பண்றீங்க. ஏன்னா சூரிய பகவான் உங்க ராசிநாதனுக்கு கொஞ்சம் ஃப்ரெண்டு தான். அதனால ஓரளவுக்கு அப்படியே சவாலை சமாளிப்பீங்க. இருந்தாலும் அஷ்டமராசி அப்படிங்கிறனால உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க, அது ரொம்ப நல்லது. அது உடல் ஆரோக்கியம் அப்படின்னா என்ன? உணவு கட்டுப்பாடு. எப்பவுமே உடல் அப்படின்னாலே உணவு தான். சாப்பாட்டுல வர்றது தான் பிரச்சனையே, புரியுதா? நம்ம அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றதுனால தான் பிரச்சனையே வருது. அதை கரெக்ட் பண்ணிட்டா ரொம்ப விசேஷம், சரியா? அதேமாரி இந்த டயபெட்டிக் பேஷண்ட்லாம் கொஞ்சம் வாக்கிங் அதெல்லாம் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. யோகா அந்த இதெல்லாம் எடுத்துக்கிறது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க, சரியா? அடுத்தபடியாக 17/8/2025 இந்த சூரிய பகவான் எங்கே வரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க உங்களோட பாக்கியஸ்தானத்துக்கு வந்துடுறார். பாக்கியஸ்தானத்தில் ஆல்ரெடி கேது பகவான் இருக்கார். கேது பகவான் ரெண்டு பேரும் சேர்றது கொஞ்சம் மத்தியமமான பலன்கள் தான். அதனால கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்திலே ஆட்சி அமைக்கிறது நல்லது. ஆனா இந்த கேதுவோட இணையிறது கிட்டத்தட்ட 18 வருஷம் கழிச்சு இந்த சூரிய பகவான் கேதுவோட இணையிறார் சிம்ம ராசியில. அதனால கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. அடுத்தபடியா ராசிநாதனும் சுகாதிபதியுமான குரு பகவான் அவர் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரா களத்திரஸ்தானத்துல இருக்கார். களத்திரஸ்தானத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா 7ஆம் இடத்துல இருந்தாலே கண்டிப்பா அதிக அற்புதமான பலன்கள். ஏன்னா 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்கள்ல உங்க ராசிநாதன் இருக்கிறது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். சுபகாரிய பேச்சுக்கள் நிறைய வரும். திருமணம் ஆகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் கைகூடும். அடுத்தபடியா உங்களோட உடல் ஆரோக்கியம் நல்லபடியா இருக்கும். ஏன்னா சுகாதிபதியும் இவர் தான். அதனால நீங்க எடுக்கிற காரியங்கள்லாம் ஓரளவுக்கு அற்புதமா இருக்கும். உறவினர்கள் ஆதரவா இருப்பாங்க. வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமா இருக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் சிறப்பாக அமையும். உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கு ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரம் லாபம் எல்லாமே கண்டிப்பா கிடைக்குங்க. இருந்தாலும் குரு பகவானோட ஸ்தான பலம் இருக்கிற மாதிரி பார்வை பலமும் அற்புதமா இருக்கு. ஏன்னா உங்களோட 5ஆம் பார்வையா உங்களோட லாபஸ்தானத்தை பார்க்கறது அற்புதம். நீங்க தொட்டதெல்லாம் பொன்னாகும். லாபத்தை ஒரு குரு பகவான் பார்த்தாலே ரொம்ப விசேஷம், அற்புதமான ஒரு முன்னேற்றம். அதே சமயம் உங்க ஜென்மராசியும் 7ஆம் பார்வையா பார்க்கறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். மனசுல சந்தோஷம் இருக்கும், அதுதான் மெயின். மனசுல சந்தோஷம் இருக்கும். மனசுல சந்தோஷம் இருந்தாலே உடல்ல ஒரு ஆரோக்கியம் வந்துடும். அடுத்தபடியா 9ஆம் பார்வை உங்களோட சகாயஸ்தானத்தை பார்க்குறாரு. சகாயஸ்தானத்துல உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். உடன் பிறப்புகள் அனுகூலமாக இருப்பாங்க. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு காலகட்டம். அடுத்தபடியாக 2, 3 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான் சுகஸ்தானத்தில் இருக்கிறார். அர்த்தாஷ்டம சனி. இந்த அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கும்போது தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சகாயாதிபதி அவர் வந்து 4ஆம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் மத்தியமம் தான் அர்த்தாஷ்டம சனி. ஆனால் வக்ரகதியில் இருக்கிறது ரொம்ப விசேஷம், பரவாயில்லை. உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதனாலேயே உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பிரகாசமான ஒரு அமைப்பு உண்டாகுங்க. அடுத்தபடியாக சாயா கிரகங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய ராகு பகவான் சகாயஸ்தானத்திலையும் கேது பகவான் பாக்கியஸ்தானத்திலையும் இருக்கிறது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா 3, 9 ஆகிய இடங்கள்ல இந்த கிரகங்கள் இருந்தால் ரொம்ப விசேஷம். அப்போ நீங்கள் எடுக்கிற காரியங்கள் சிறப்பாக இருக்கும். இந்த வெளியூர் போய் படிக்கணும், வெளிநாடு போய் படிக்கணும், உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். நீங்கள் போட்ட திட்டமெல்லாம் வெற்றி அடையும். ஏன்னா ராகு பகவானை வந்து இந்த குரு பகவான் உங்கள் ராசிநாதன் 9ஆம் பார்வையை பார்க்கறதுனாலே இந்த முன்னேற்றம் முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்ல சிறப்பாக இருக்கும். ஏன்னா யோகக்காரகன் ஒரு யோகத்தை கொடுப்பார். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு பாக்கியம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. ஆக இந்த மாதம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சிறப்பான மாதமாக தான் இருக்கும், கவலைப்பட வேண்டாம். அடுத்தபடியாக இந்த மாதம் முச்சுடும் ஒரு ஸ்லோகம் சொல்லணும் அப்படின்னா ஓம் ஸ்ரீ நரநாராயண சுவாமினே நமக. சூப்பர். ஓம் நர நாராயண சுவாமினே நமக. இதை ஒரு 11 தடவை டெய்லி சொல்லிட்டு போங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம் இந்த நாராயண பகவானால் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நாராயண மகாவிஷ்ணு, மகாவிஷ்ணுவால் கண்டிப்பாக உங்களோட விருப்பங்கள்லாம் பூர்த்தியாகும். அடுத்தபடியாக நவ கிரகங்களில் உள்ள ஆயுள்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சனீஸ்வர பகவானிற்கு சனிக்கிழமைகளில் எல் தீபமேற்றி சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோத்யாத் ஒரு 27 தடவை சொல்லிட்டு எள் தீபம் போட்டுட்டு வாங்கோ. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் மனசில் இருக்கிற சங்கடங்கள், சிரமங்கள், நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அதெல்லாம் வந்து இந்த தடைகள் தாமதங்கள்லாம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் விலகி ஒரு அற்புதமான ஒரு சந்தோஷமான ஒரு முன்னேற்றமான ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக அமையும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அதி அற்புதமான ஒரு மாதமாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.